ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கோதுமை மாவு வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்வீட் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக ஜூஸியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கோதுமை மாவில் இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், பட் சாஃப்டாக இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸோட சொல்லித்தரேன் வாங்க. ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. நல்லா கூம்பாச்சா அந்த கப்பில் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கடாயை சூடுபடுத்திட்டு நெய் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து வாசனை வர வரைக்கும் வறுக்கணும். கொஞ்சம் கூட கலர் மாறிடக்கூடாது. மாவு கலர் மாறிடுச்சு இல்லை தீஞ்சிருச்சு அப்படின்னாலும் டேஸ்ட்டு சு சுத்தமாக நல்லா இருக்காது. ஒரு பக்கம் அதை ஆற வச்சிடலாம். இன்னும் இன்னொரு பக்கம் சாஸ்பேனில் பால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். இந்த ரெண்டு கப் பால் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப்பாக சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி சுண்டை காய்ச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம செய்ய போகிற ரெசிபி வந்து ஒரு ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த அளவுக்கு பால் சுண்டி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதையுமே நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் கிடச்சிருக்கு. இந்த பால் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். ஒரு கோதுமை மாவை விட இன்னும் சாஃப்டாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம சப்பாத்திக்கெலாம் தேய்க்கிறத விட சாஃப்டாக நம்ம குலோப் ஜாமுனுக்குலாம் எப்படி இருக்கும் மாவு அது மாதிரி கையில் தொடும்போது கொஞ்சம் ஸ்டிக்கியாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். இது கரெக்டாக தான் இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பிசையும் போது நல்லாவே மாவு சூப்பர் சாஃப்டாக வந்துடும். இந்த அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு நல்லா கை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள், கை வச்சு அமுத்தும் போது நல்லா மாவு விரல் உள்ளே போகணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இது மாதிரி திரட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்து இந்த ஷேப்பில் தான் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒவ்வொரு தடவையும் மாவை உருண்டை பிடிச்சி நம்ம இது பண்ணும்போது கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நம்ம தேய்ச்சி உருட்டணும் அப்படின்னா சரியாக இருக்கும். கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் இருக்கும். லைட்டாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப இல்லாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம உருட்டி வச்சுருக்க எல்லா உருண்டைகளுமே எண்ணெயில் சூடுபடுத்தி போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப சூடு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரொம்ப குறைவான சூட்டில் வச்சு மெது மெதுவாக போட்டு பொறுமையாக நிதானமாக பொரிச்சிடுங்க. எல்லா உருண்டைகளையுமே ரெண்டு தடவை பொரிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் இது மாதிரி செவக்க விட்டு வெளியே எடுத்துக்கலாம். திரும்ப ரெண்டாவது டைம் நம்ம எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் செவக்க விட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி உருண்டைகள் எல்லாத்தையுமே ரெண்டு டைம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட் டைம் எடுத்து லைட்டாக பொரிச்சு எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா அதை பா பாதியாக செவந்து வந்ததுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது தடவை எடுக்கும்போது இந்த அளவுக்கு செவந்து வந்திருக்கணும். இதே மாதிரி எல்லா உருண்டைகளுமே செவந்து வந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, இன்னொரு பக்கம் ஒரு பேன் வச்சுக்கலாம்.
அந்த பேனில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதிலே வந்து ஒரு ஒன்றேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்க அப்படின்னா கலர் ஃபுட் கலர் கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஏலக்காய் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. சர்க்கரை மட்டும் கரைஞ்சா போதும். இதில் கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு தன்மையோ பாகுத்தன்மை அது மாதிரி எதுவுமே வந்துடக்கூடாது. வந்தது உடனே தக்க சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் உடனே அந்த இதை கொட்டிடலாம். இப்போது நம்ம ஏற்கனவே வந்து ரசகுல்லாலாம் வே வேக வைப்போம் இல்லையா, பன்னீர் மாதிரி செஞ்சு அது தண்ணியில் வேக வைப்போம். அதே சேம் மெத்தட் தான். சர்க்கரை பாகில் நல்லா வந்து சாரி சர்க்கரை தண்ணியில் நல்லா வேக வச்சுருக்கணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பில் ஜூஸியாக இந்த மாதிரி கிடைக்கும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். நல்லா சூப்பரான ஜூஸியான செம்ம டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெடி ஆச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அந்த வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவதுக்கு டடா, பாய், thank you.